இல்லை, டயரை எடுத்து பார்த்தேன். பாம்பு இந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்கு அடிக்கடி. ஆமாம், உள்ள அதில் வந்து அது பாம்போட எச்சம்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தங்குது, வெளியில் இந்த 4 வீடுக்குள்ளே ட்ராவல் ஆகி போயிட்டே வரும். அப்படிதான் ஒரு இடம் செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். அது எங்கே இருக்கு?
இந்த இதுக்குள்ள இருக்குண்ணே.
இதுக்குள்ளேயா?
இந்த இதுக்குள்ள அந்த அட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். வீடு தான் வந்துச்சானா. அதுக்கு அங்கிட்டு போல நாங்கள் இங்கிட்டு நிற்கிறோம். வரல.
நல்லா பெரிய வந்தானே பார்த்து.
நல்ல பாம்பு
இல்லை, இதுக்குள்ளே போயிருச்சான்றேன்.
தான் இருக்கும். இந்த இதுக்குள்ள வந்துச்சுனே, அதுக்கு அங்கிட்டு
ஆ, எங்கே இருந்து பார்த்த இது? பார்த்து எப்படி நல்ல பாம்புன்னு சொல்கிற?
பின்னாடி புடவைக்கு பின்னாடி சிம்பிள் இருக்குல்ல,
உடனே பின்னாடி வரும்.
பெரிய பொம்மை.
ஆ,
இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக சட்டையெல்லாம் கழட்டி போட்டுருக்கு போல.
ஓ இல்லை, அப்பா பெருசு ஒன்று இருக்குன்னாரு, அதுவாக இருக்குமோ?
புதுசாக இருக்கு. தெரியலண்ணே. இங்கிட்டு இருந்து சந்தில் அந்த இது குழி மாதிரி இருந்துச்சு, மூடிட்டீங்களே. எப்படி வந்துருக்கும்? இருக்கானே
இரு இரு, மூமெண்ட்டு தெரியுது. இரு
இருக்கானே.
இருப்பா இருப்பா, இன்னும் பார்க்கல நான். இல்லை, டயரை எடுத்து பார்த்தேன். பாம்பு இந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்கு அடிக்கடி. ஆமாம், உள்ள அதில் வந்து அது பாம்போட எச்சம்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தங்குது, வெளியில் இந்த 4 வீடுக்குள்ளே ட்ராவல் ஆகி போயிட்டே வரும். அப்படிதான் ஒரு இடம் செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். அது
வாடகை.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எவ்வளோ திங்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த திங்ஸ் இதெல்லாம் எடுத்து நீட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அடிக்கடி இங்கே இருக்குது. ஏன்னா இதோட நம்ம எத்தனை பாம்பு பிடிக்கணும்னு எனக்கே தெரில இந்த ரெண்டு வீட்லேயும். ஸோ இப்போ கவனமாக நீங்கள் தான் இருக்கணும். இதெல்லாம் அப்படியே நீட்டாக ஆக்கி விட்ருங்க. நான் பிடிச்சி கொடுத்துட்றேன். சரி பயப்படாத, எதுக்கு?
நாங்க அந்த பூண்டை கரைச்சி மிளகாத்தூள் போட்டு.
ஐயா நாகராஜா விழுக போது வா.
நான் கூட ஓடி போ, நீங்க இறங்கி வாங்க. என்ன கதை என்ன கதை?
ஐயா நாகராஜா இப்படி வா, உள்ள சொரிக்க வா. ஆ சொரிக்க, அப்படி சொரிக்க. சரி சரி, கோவப்படாத கோவப்படாத. சரியா நெல்லியா நெல்லியா, ஏரியா ஏரியா, ஏன் பயப்படுற? நான் தாயா நான் தாயா. ஏன் வெயில். ஏய் ஒரு 2 நிமிஷம் அமைதியா இருங்க. ஒரு 2 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் அமைதியா இருங்க. இருடா, ஏன்டா
இந்த அளவு தான் இருக்குமோ?
ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம் இருங்க, அமைதியா இருங்க. என்னாச்சு என்னாச்சு? தண்ணி வேணாமா? பொறிநாகமாக தான் வருது வரிசையா. கோதுமையெல்லாம் எங்கே போனீங்க? ஏ நில்லுங்க நில்லுங்க. என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இவ்வளோ கோவம்? ஏனா ராஜா எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கோவம்?
யாராவது ஒரு ஆள் சாக்கு எடுத்துருவாங்க போங்க.
சாக்கு எடுத்து வருவாங்க.
ஆமாம், வேறு அவங்கக்கிட்ட யார்கிட்டயா கொடுத்துட்டு கூட
சாக்கு எடுத்துருக்கானே.
இவையா நாராஜா. அவ்வளோதான் அவ்வளோதான். அது வாலியா வாலியா, உனக்கு தான் தண்ணி வச்சுருக்கேன். ஏக்கு பயப்படுறீங்க? இங்கே பயப்படுறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை. ஆ super super. ஆ super super. அவ்வளோதான். நீங்கள் ஏன் ரிட்டர்ன் போகிறீங்க? பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லையா. வாயா, ஏயா உன்னை தேடி நான் வந்திருக்கேன்ல, வாயா. இங்கே பாரியா இங்கே பாரு. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சியா. ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிக்கிறோம்யா. இரியா இரியா இரியா. ஏயா அந்த அம்மா கூட இருந்தால் சாக்கு எடுக்க சொல்லுங்க. ம் ஆ போ, உள்ள போ போ போ. அவ்வளோ. 5 நிமிஷம் 5 நிமிஷம் 5 நிமிஷம் போ, உள்ளே போ. சூப்பர், நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. 5 நிமிஷம் இருக்கணும் உள்ள. 5 நிமிஷம். சூப்பர் சூப்பர். அந்த தண்ணி குடி, வெயிலுக்கு இதமாக தானே இருக்குது. குளி குளி. கோவம் குறைஞ்சிருச்சா? என்ன அமைதியாக இருக்கீங்க?
வேண்டாம் வேண்டாம்.
எப்படி நாய் குலைச்சதுனால தான் பார்த்தியா அவனே?
எப்பயுமே அப்படிதானே பாக்கு.
எப்பயுமே அப்படிதான் பார்த்து. ஏ கயிறு வந்துருச்சு வா. ம் நாய் சவுண்ட்லேயே நீ கண்டுபிடிச்சி வந்துட்டியா அவனா இருக்கும்னு எப்படி?
ஆமா, அது எப்பயுமே அப்படிதானே.
ம் ம்
இது பார்த்தோன்னே குலைச்சிருது பாம்பு.
ம் இல்லை டிஃப்ரெண்ட்டாக சவுண்டு கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது அவன் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இப்போ எப்படி இந்த பாம்புன்றனால எந்திரிச்சு எந்திரிச்சு நின்றுக்கிறோம் ரிட்டனு.
நின்றுக்கலாம்.
வேற பாம்புனா மூவ்மெண்ட் தான் போயிட்டு இருக்கும். நாயை பார்த்து பயந்துட்டு மூவ்மெண்ட் பண்ணி போய் ஒளியை பார்க்கும்.
இது எந்திரிச்சு நின்றுச்சு சொன்ன மாதிரி ஒரு பேக்
இந்த பாம்பு வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்கும். முடிஞ்ச அளவுக்கு மிரட்டி பார்க்கும், அதுக்கப்புறம் தான் இது பண்ணும்.
அது குலைக்கிறதே கணீர் கணீர்ன்றதுனால ஓடிடும்.
ம் ம்
வெளியே வரணும்.
பாருங்க, இந்த டாக் தான் இந்த வீட்டில் எல்லா பாம்பும் வந்து காமிச்சு கொடுக்குறாப்புல. கிட்டத்தட்ட இதோட எத்தனாவது பாம்புப்பா? 5 பாம்பு இந்த டாக் தான் காமிச்சு கொடுத்து பிடிச்சிருக்கோம். எல்லாமே கோப்ரா தான்.
ஆமா, அது
குட்டா ஏய் வெரி குட், அப்படி தான் இருக்கணும். ம் 5 நிமிஷம் டைம். ஓகே, ரொம்ப நன்றி. 5 நிமிஷம் டைம் கேட்டேன், கொடுத்தீங்க. அமைதியாக இருக்கீங்க. பேக் பண்ணிடலாமாப்பா?
இல்லை இல்லை, இப்படி வந்துருங்க. போய் உங்கள் வீடு தான், உங்கள் வீடு தான், உள்ளே போங்க. Good good. அதை விட்றா, போயா உள்ளே போயா. ம், உங்கள் வீடு தான், போ. ம், குட். போங்க, இன்னும் இடம் இருக்குது, போங்க. ம் ம், சரி போங்க போங்க, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ.
படக்குன்னு ரிவர்ஸ் எடுத்து ஓடி இருந்துச்சுன்னா என்ன?
இல்லை இல்லை, காதே கேட்காதே.